AIADMK ஆட்சியில கீழடிக்கு இவ்வளவு பட்டியலிட்டு சொல்லுறீங்க. ஆனா கீழடி தமிழர்களின் தாய்மடின்னு எம்பி சு வெங்கடேசன் அடிக்கடி பேசி என்னமோ அவர் தான் இதெல்லாம் இது பண்ண மாதிரியா ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு உங்க பதில் என்ன?
சார், இதெல்லாம் ஆதாரபூர்வமா சொல்றேன். நீங்க நிருபர்கள், உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. நடந்த சம்பவம்லாம் உண்மைதானே? உண்மையா பொய்யா சொல்லுங்க. நீங்க உங்க மனசாட்சிப்படி சொல்லுங்க. நீங்க நிருபருக்கு அப்பாற்பட்டுவாங்க. இதை நாங்க செய்துமோ இல்லையோ, இதை யார் பேச்சதா எங்களுடைய வரலாறுல புத்தகமா அடிச்சு அப்பவே கொடுத்துருக்கிறோம். எல்லா விளக்கமும் கொடுத்திருக்கிறோம். அந்த நூலகத்துல அங்க வந்து எல்லாம் காட்சிப்படுத்தணும். நாங்க அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது தத்ரூபமா அந்த படத்தை நாட்டு மக்களுக்கு தெரியவே வேண்டும் என்பதற்காக நாங்க அந்த புத்தக கண்காட்சியிலேயே நாங்க அதெல்லாம் முழுமையா என்னென்னலாம் அந்த அகழ்வாய்வில் கிடைக்கப்பட்ட பொருள் எல்லாம் காட்சிப்படுத்தணும். ஆக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க சரியா செஞ்சோம்.
சார், அதே மாதிரி மத்திய அரசு வந்து தொடர்ந்து வந்து கீழடி இதை வந்து மறைக்க முயற்சி பண்ணுன்னு சொல்லி திமுக தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டே வர்றாங்க.
கேஸ் சிலிண்டர் விலையை பத்தி
என்னங்க
இல்ல, மத்திய அரசு வந்து இந்த கீழடி நாகரிகத்தை வந்து மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுதுன்னு சொல்லி தொடர்ந்து வந்து திமுக
சார், நாங்க லேபரேட்டரிக்கே கொடுத்து உறுதிப்படுத்தி இருக்கிறோம். ஆக இந்த அரசாங்கம் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்க வேணும், முயற்சி பண்ணணும்.
இல்ல, அது மாதிரி மத்திய அரசு மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணான்னு கேட்கிறேன்.
அதுதான் சொல்றேன். இது என்ன இவர்களுக்கு விளக்கம் கொடுத்தாங்க, அவர் என்ன விளக்கம் கேட்டாங்கன்னு எங்களுக்கு வெளிப்படையா தெரியலையே. தெரிஞ்சா தானே அதுல வந்து உறுதிப்பட சொல்ல முடியும். ஒரு தவறான கருத்தை பதிவிக்க கூடாதுல்ல. இது ஒரு கீழடி அகழ்வாய் என்பது ஒரு மிக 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 முக்கியமானது. இதுல ஒரு தவறானது எந்த செய்தி வந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இதை சொல்றேன்.
ஐயா, உயர்கல்வித்துறையில இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவி வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு. துணைவேந்தரா இருக்கக்கூடிய பாலகுருசாமி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு கட்டுரை நேற்று முந்தானே எழுதியிருக்காரு. இந்த பல்கலைக்கழகங்கள் அனைத்துமே இன்னைக்கு தரம் கெட்டு இருக்கிறது. பேராசிரியர்கள் இல்லை, ஆசிரியர்கள் இல்லை, மாணவர்களுடைய பற்றாக்குறை, வகுப்பறைகள் மூடல், அதாவது மண்குழிக்கு சென்று கொண்டிருக்கிறதா அது தெரிவிக்கிறார்.
எல்லாம் அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான். இன்றைக்கு 196 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருக்கு. 96 கல்லூரிக்கு பிரின்சிபாலே இல்லை. அது எப்படி அந்த காலேஜில் நடக்கும்? காலேஜில் பிரின்சிபால் இருந்தா தானே அவர் கட்டுப்பாட்டுல பேராசிரியர் இயங்குவாங்க. நல்ல தரமான கல்வி எங்க கிடைக்கும்? நிறைய கல்லூரியில பேராசிரியர் கிடையாது, மற்ற நிர்வாகிகளும் கிடையாது. அது சம்பந்தப்பட்ட நிறைய வந்து அதுல இருந்து அந்த கல்லூரினா அது சம்பந்தப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் லேபரேட்டரியா அதுக்கு தகுந்த ஆள் வேணும். ஆக இப்படி ஒவ்வொரு கல்லூரிக்கும் தேவையான ஆட்கள் நியமிக்கப்படவில்லை. இன்னைக்கு தெளிவாக நான் சொல்லிட்டேன். நான் ஏற்கனவே என்னுடைய பொதுக்கூட்டத்திலே சொல்லியிருக்கிறேன். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில அரசு ஊழியர்கள் 3 லட்சம் காலி பணியிடங்கள் காலியாக இருப்பதாகவும் அரசு சார்ந்த காலி இருப்பிடங்கள் 2 லட்சம் இருப்பதாக சொன்னாங்க.
இன்றைக்கு மொத்தம் 5.5 லட்சம் காலி பணிகள் இருப்பதாக சொன்னாங்க. கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் 50,50,000 பேர் தான் பணியிடம் நிரப்பப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. 3 மாதத்துக்கு முன்பு ஒரே மாதத்துல 20,000 அரசு ஊழியர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்காங்க. ஆக இந்த அரசாங்கத்துல அறிவிக்கப்பட்டது எதுவுமே செய்யலையே. அவ்வளவு காலி பணியிடங்கள் இருந்தா எப்படி நிர்வாகம் சிறப்பா இருக்கும்? அதே போல கல்லூரிகள், மருத்துவத்துறையிலேயும் அதே மாதிரி தான் நிறைய காலி பணியிடங்கள் இருக்குது. டீன்லாம் நியமிக்கல, நீதிமன்றம் போச்சு, அதுல சரியான தீர்ப்பு கிடைக்கல, அதுவும் நியமிக்கப்படல. இப்படி துறை துறை வாரியா பார்க்கும்போது எல்லா துறையும் பின்னடைந்து இருப்பதற்கு காரணம் முறையாக இந்த அரசு செயல்படாத காரணம் தான் என்பதை தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் நன்றி, வணக்கம்.